வணக்கம். இந்த காணொளியில விமானத்தின் நான்கு படைகள் பத்தியும் கருப்பு பெட்டின்னு சொல்லக்கூடிய F D R பத்தியும் விமானத்தின் பாகங்கள் பத்தியும் பார்க்கலாம் வாங்க. விமானத்தின் நான்கு படைகள் லிஃப்ட், த்ரஸ்ட், டிராகு, வெயிட். இந்த நான்கு படைகள் தான் ஒரு விமானத்தின் பறக்கும் பாதையை தீர்மானிக்குது. லிஃப்ட் விமானத்துல மேல் நோக்கிய விசையை இது உருவாக்குது. லிஃப்ட் அப்படிங்கிறது ஈர்ப்பு விசைக்கு எதிரான விசை. இது ஒரு விமானத்தை காற்றுல பறக்க செய்வதற்கான திறவுகோல். ரெக்கையின் மேல் காற்று வேகமடைகிறதுனால அது குறைந்த அழுத்தத்தை உருவாக்குது. அதே நேரத்துல கீழே மெதுவாக நகரும் காற்று அதிக அழுத்தத்தை அனுபவிக்குது. இந்த அழுத்த வேறுபாடு தான் லிஃப்டை உருவாக்குது. த்ரஸ்ட் உந்துதல். ஒரு விமானத்தை முன்னோக்கி செலுத்தி இழுவையை எதிர்த்து காற்றில் நகர வைக்கக்கூடிய விசை. இழுவை அப்படிங்கிறது ஒரு பொருளின் இயக்கத்தை எதிர்க்கும் விசை. டிராக் இழுவை, காற்றுல விமானத்தின் இயக்கத்தை எதிர்க்கும் உராய்வு அல்லது எதிர்ப்பு. இது விமானத்தை மெதுவாக்க முயற்சிக்கும் தொடர்ச்சியான விசை. வெயிட் எடை. விமானம் புறப்பட்டு பறக்க லிஃப்ட் எடையை விட அதிகமா இருக்கணும். இந்த நான்கு விசைகளும் நிலையான தொடர்புகள்ல செயல்பட்டு ஒரு விமானத்தின் பறக்கும் பாதையை தீர்மானிக்குது. கருப்பு பெட்டி விமானத்தின் வால் பகுதியில பொருத்தப்பட்டிருக்கும். இதை எஃப்டிஆர்னு சொல்றாங்க. F D R அப்படின்னா ஃபிளைட் டேட்டா ரெக்கார்டர். எஃப்டிஆரின் வெளிப்புற வெப்ப எதிர்ப்பு பிரகாசமான ஆரஞ்சு வண்ண பூச்சுடன் பூசப்பட்டிருக்கும். இது விபத்துகளிலிருந்து தப்பிக்க அதிக வாய்ப்புள்ள பகுதியாகவே கருதப்படுது. டைட்டானியம் அல்லது துருப்பிடிக்காத எஃகு போன்ற வலுவான பொருட்களால் ஆனது இது. விமானங்கள் வழக்கமாக இரண்டு கருப்பு பெட்டிகளை கொண்டிருக்கும். சிறிய ஆனால் உறுதியான மின்னணு தரவு பதிவுகள். ஒன்று உயரம் மற்றும் வேகம் போன்ற விமான தரவை பதிவு செய்யும். மற்றொன்று விமானி அறையிலிருந்து வரும் ஒளியை பதிவு செய்யும். எரிபொருள் ஓட்டம், எரிபொருள் நுகர்வு, எரிபொருள் தொட்டி அளவுகள் மற்றும் எரிபொருள் அமைப்புடன் தொடர்புடைய பிற அளவுருக்கள் தொடர்பான தரவுகளும் இந்த கருப்பு பெட்டியில அடங்கும். காக்பிட் அப்படிங்கிறது விமான ஓட்டி அறை. ஃபியூஸ்லேஜ் அப்படிங்கிறது விமானத்தின் உடற்பகுதி. பொருட்களை ஒன்றாக பிடித்து சுமையை சுமந்து செல்லுது. ஸ்லாட்ஸ் அப்படிங்கிறது கூடுதல் விசையை உருவாக்க புறப்படும் போதும் தரையிறங்கும் போதும் இது பயன்படுத்தப்படுது. ஸ்பாய்லர் அப்படிங்கிறது விமானம் தரையிறங்கும் போது விமானத்தின் வேகத்தை குறைத்து தரையில இருக்கும் மடிப்புகளை எதிர்கொள்ள பயன்படுத்தப்படுது. எய்லிரான் இறக்கையின் வெளிப்புற கீழ்ப்பகுதி. ரெக்கைகளை பக்கத்திலிருந்து பக்கமா உருட்ட பயன்படுத்தப்படுது. பிளாப்ஸ் மடிப்புகள். விசையின் அளவை அதிகரிக்க இது கீழ் நோக்கி பயன்படுத்தப்படுது. எலிவேட்டர் இது வாலை மேலும் கீழும் திசை திருப்ப பயன்படுத்தப்படுது. ரெட்டர் சுக்கான் செங்குத்து நிலை பகுதியின் கீழ்ப்பகுதி. வாலை இடது மற்றும் வலது பக்கம் திருப்ப பயன்படுத்தப்படுது. வெர்டிகல் ஸ்டெபிலைசர் செங்குத்து நிலைப்படுத்தி விமானத்தின் மூக்கு ஒரு பக்கத்திலிருந்து மற்றொரு பக்கமாக ஆடுவதை இது தடுக்குது. ஹரிசாண்டல் ஸ்டெபிலைசர் கிடைமட்ட நிலைப்படுத்தி மூக்கின் மேல் மற்றும் கீழ் இயக்கத்தை தடுக்குது. விங்லெட் இறக்கையினுடைய மேல் பகுதி இழுவையை குறைக்குது. விங்குனா ரெக்கை, லிஃப்டை உருவாக்குது. டர்பைன் என்ஜின் அப்படிங்கிறது உந்துதலை உருவாக்குது.